இதுக்கு மேலேயே இந்த செந்தில் வந்து பாண்டியன் கடையில் வேலை பார்த்து அவமானப்படுறதை விட அவரானி ஏதாவது ஒரு வேலை தேடிக்கிட்டு சுயமா சம்பாரிச்சா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. Paandian Stores Upcoming ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க தங்கமயில் வந்துட்டு எப்பயுமே 6 மணிக்கு வேலை முடிஞ்சிரும். இன்னைக்கு 7 மணி வரைக்கும் ஆயிருச்சு, என்ன இன்னுமே அனுப்ப மாட்டாங்க, கூட்டம் வேற வந்துகிட்டே இருக்கே, மேனேஜர்கிட்ட கேட்கலாமா வேண்டாமான்னு சொல்லி முடிச்சுக்கிட்டே நிக்கிறாங்க. இந்த தயக்கத்தோடய வேலை பார்க்குற தங்கமயில் வந்துட்டு எப்பயுமே 6 மணிக்கெல்லாம் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிருவோம். இன்னைக்கு நம்மளை வீட்டில் வேற தேட ஆரம்பிச்சிருப்பாங்க, மணி 7 ஆயிருச்சு, வீட்டில் என்ன சொல்லி சமாளிக்க போறோம் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வேலையில கான்சென்ட்ரேட் பண்ணாம அப்படியே தங்கமயில் ஓரமா நின்று முழிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. இதை பாக்குற மேனேஜர் வந்துட்டு அம்மா எல்லா டேபிள் ஆள் எல்லாம் வந்து அப்படியே உட்காந்துக்கிட்டே இருக்காங்க, ஆர்டர் எடுக்காம என்னமா பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுட்டு இருக்காரு. எல்லா வேலையுமே முடிச்சுட்டு வர தங்கமயில் வந்துட்டு மேனேஜர்கிட்ட போய் கேட்கறாங்க, மணி 7 ஆயிருச்சு, நான் கிளம்பட்டுமா, என்னை வீட்டுல தேடுவாங்க, ரொம்ப லேட்டா போனா அப்புறம் சத்தம் போடுவாங்கன்னு சொல்லி தங்கமயில் போய் மேனேஜர்கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. ஏற்கனவே 2 பேர் லீவ் போட்டாங்கம்மா, அவங்க வேலையை சேர்த்து நீங்க தான் பார்த்தாகணும், இப்ப நீங்களும் கிளம்பி போயிட்டீங்கன்னா யாரை வச்சு வேலை பார்க்கறது, நான் போய் வேலை பார்க்கட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இல்ல அதுக்காக சொல்லல, வேலைக்கு சேர்க்கிறப்பே வந்துட்டு 6 மணி வரைக்கும் தான் வேலை இருக்கும் தானே சொன்னீங்க, அவனா இன்னைக்கு பாருங்க 7 மணி ஆயிருச்சு, ஏன் அனுப்ப மாட்டேங்கன்னு சொல்லி மறுபடியும் தங்கமயில் பிடிவாதமா பண்ணிட்டு இருக்காங்க. யாராவது லீவ் போட்டாங்கன்னா அவங்களோட வேலையை சேர்த்து நீங்க தான் பாக்குற மாதிரி இருக்கும், நாளைக்கு நீங்க லீவ் போட்டாலும் உங்களோட வேலையை சேர்த்து இன்னொருத்தவங்க தான் பாத்துக்கிட்டு இருப்பாங்க, இதெல்லாம் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் தான் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜர் வந்து என்ன ஆனாலுமே சரி இப்போதைக்கு அனுப்ப முடியாது, இன்னொரு 1 மணி நேரமா நீ வேலை பார்த்து தான் ஆகணும்னு சொல்லி சொல்லிடுறாரு. இன்னும் 1 மணி நேரம்லாம் வேலை பார்த்தனா கண்டிப்பா நம்மளை வீட்டுல தேட ஆரம்பிச்சிருவாங்க, அதுக்கப்புறம் நம்மளால சமாளிக்க முடியாதுன்னு சொல்லி யோசிக்கிற தங்கமயில் வந்துட்டு சரி நான் ஃபோன் பண்ணி வீட்லயாவது ஒரு வார்த்தை சொல்லிக்கிட்டுமா, என்னை தேடிக்கிட்டு இருப்பாங்கன்னு சொல்லி பெர்மிஷன் கேட்டுட்டு தங்கமயில் போய் கோமதிக்கு ஃபோன் பண்ணி இன்னைக்கு மேனேஜரோட ஒரு மீட்டிங் இருக்குது, மீட்டிங் முடியறதுக்கு டைம் ஆகும், நான் வரதுக்கு லேட் ஆகும், யாரும் தேட வேண்டாம், நான் வந்துறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இம்மா ஆல்ரெடி மணி 7 ஆயிருச்சு, இதுக்கு மேல நீ எப்படிமா கிளம்பி வருவ, இதுக்கு மேலே டைம் ஆகுங்கிற எப்படி வருவேன்னு சொல்லி கோமதியுமே கேட்கறாங்க. நான் பஸ்ல வந்துருவேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு தங்கமயில் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப போனை கட் பண்ணிடுறாங்க. இந்த நைட் டைம்ல எப்படி தங்கமயில் தனியா வரும், பேசாம சரவணனையாவது அனுப்பிச்சு வைப்போம்னு சொல்லிட்டு கோமதி வந்து சரவணனுக்கு ஃபோன் பண்ணி தங்கமயிலுக்கு ஏதோ ஒரு மேனேஜர் மீட்டிங் இருக்காமா, அதனால தங்கமயில் வேலை முடிச்சுட்டு வரதுக்கு ரொம்பவே லேட் ஆயிரும் சொல்லி இப்பதான் ஃபோன் பண்ணி சொல்லுச்சு, நீ போய் தங்கமயில் ஆபீஸ்லயே கூப்பிட்டு வந்துடுற அப்படின்னு சொல்லி சரவணன் கிட்ட சொல்லிடுறாங்க. சரிமா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானும் கூப்பிட்டு வரேன்னு சொல்லி சரவணனுமே முடிவு பண்ணிடுறாரு. தங்கமயில்ட்ட நம்ம இப்பயே சொல்ல வேண்டாம், தங்கமயில் ஆபீஸ்க்கு வெளியே நின்று கால் பண்ணி நம்ம தங்கமயிலுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரவணனுமே வந்துட்டு தங்கமயில பிக்கப் பண்ண போற விஷயத்த சொல்லாமையே டைரக்டா வந்து அவருமே ஆபீஸ் கிளம்பிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் மேனேஜர் சொன்ன மாதிரி மணி 8 ஆயிருச்சு. ஆனா இருந்துமே கூட்டமும் குறைஞ்ச மாதிரி தெரியல, மேனேஜருமே வந்து தங்கமயில வர மாதிரியே தெரியல. அதனால தங்கமயில் வந்துட்டு வேலையில ஃபோக்கஸ் பண்ண முடியாம ஒரு மாதிரி பதட்டமாவே சுத்திக்கிட்டு இருக்காங்க. 8 மணி ஆனதும் சரவணன் வேற தங்கமயிலுக்கு விடாம போன் பண்ணிக்கிட்டே இருக்காரு. இவர் எதுக்கு நேரத்துல கூப்பிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு தங்கமயிலுமே வந்துட்டு சரவணன் பண்ற போன் கால் எல்லாம் கட் பண்ணி விட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. இருந்துமே விடாம சரவணன் வந்து போன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. இதை பாக்குற மேனேஜர் வந்துட்டு வேலையை பாருமா, எனி டைம் போனை தான் நோண்டி இருப்பேன்னு சொல்லி சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கிறாரு. இங்கிட்ட மேனேஜருக்கு பதில் சொல்றதா இல்ல போன் எடுத்து சரவணனுக்கு பதில் சொல்றதான்னு தெரியாம தங்கமயில் வந்து வேலையை பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க. இருந்துமே விடாம சரவணன் போன் அடிக்கவும் தங்கமயில் என்னாச்சு, வேலை எல்லாம் முடிஞ்சிருச்சா, உன்னை பிக்கப் பண்றதுக்கும் ஆபீஸ்க்கு வெளியே தான் நின்னுட்டு இருக்கேன்னு சொல்லி சரவணன் சொன்ன உடனே தங்கமயில் சாக்காயிடுறாங்க. நம்மளே எப்படா வீட்டுக்கு போறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறோம், இதுல அந்த சரவணன் பிரச்சனை வேறயா, இதுக்கு என்ன பண்ண போறோம் தெரியாம தங்கமயில் வந்து சாக்காய் நின்னுட்டு இருக்காங்க. மறுபடியுமே தங்கமயில் போன் பேசி இருக்கிறத பார்த்து மேனேஜருக்கு பயங்கரமான கோவம் வருது. கஸ்டமர் எல்லாரும் முன்னாடியுமே தங்கமயில நிக்க வச்சு பயங்கரமா திட்டி விட ஆரம்பிச்சிட்டாரு. அதான் சொல்லிட்டேன் இல்லம்மா, டைம் வந்துருச்சுன்னா நானே அனுப்பிச்சு விட்டுருவேன், கூட்டம் குறைஞ்சிச்சுன்னா நானே அனுப்பிச்சு விட்டுருவேன், இல்ல எதுக்கு எப்ப பார்த்தாலும் போன் பேசிக்கிட்டே இருக்கிற, ஒரு வாட்டி உங்க வீட்டுல சொல்லிட்டா பத்தாதா, போன்ல பேசிக்கிட்டே தான் இருக்கணுமா, போய் வேலையை பாருமா அப்படின்னு சொல்லி கஸ்டமர் எல்லாரும் முன்னாடியுமே வந்துட்டு மேனேஜர் வந்து தங்கமயில பிடிச்சு பயங்கரமா திட்டிடுறாரு. இன்னொரு பக்கம் தங்கமயில் வந்துட்டு வேலையை முடிச்சு நம்ம எப்ப கிளம்புறது, இந்த சரவணனுக்கு என்ன பதில் சொல்றது, நம்ம தான் இந்த ஹோட்டல்ல இருக்கிறமே சொல்லி ரொம்பவே பதட்டமா நின்னுட்டு இருக்காங்க. 8 மணிக்கு முடிஞ்சிடும்னு நினைச்ச வேலை வந்து கிட்டத்தட்ட 9 மணிக்கு மேல ஆயிருச்சு.
கடைக்கு ஓரளவு கூட்டம் வரது எல்லாமே குறைஞ்சதுக்கு அப்புறம் தங்கமயில் வந்துட்டு மேனேஜர் போக சொல்லிடுறாரு. பதறி போற தங்கமயில் வந்துட்டு அவசர அவசரமா கிளம்பி ஹோட்டலுக்கு வெளியே நின்று சரவணனுக்கு போன் அடிக்கிறாங்க. எங்களுக்கு இப்பதான் மீட்டிங் முடிஞ்சு, நீங்க எதுக்கு என்கிட்ட கேட்காம ஆபீஸ்க்கு வந்தீங்க? நான் ஆபீஸ்லயே இல்ல, மேனேஜரோட மீட்டிங் வந்து பக்கத்து ஹோட்டல்ல தான் நடந்துச்சு, நாங்க அங்கதான் பேசிக்கிட்டு இருந்தோம், கிளைண்ட் எல்லாமே வந்திருந்தாங்க, அதனால தான் ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு இங்கேயே தான் பேசிக்கிட்டு இருந்தோம் சொல்லி தங்கமயில் வந்து சமாளிச்சுட்டு இருக்காங்க. சரி ஒன்னும் பிரச்சனை இல்ல தங்கமயில், ஹோட்டல் எங்க இருக்குன்னு சொல்லி நாங்க வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன்னு சொல்லி சரவணனுமே சொல்லிடுறாரு. ஏற்கனவே ஹோட்டல்ல வேலை பார்த்து டயர்ட்ல இருக்கிற தங்கமயில் வந்துட்டு இதுக்கு மேல நம்மளால அந்த ஆபீஸ்க்கு நடக்கவும் முடியாது, எதுக்கு அலைஞ்சுக்கிட்டு இந்த ஹோட்டல்ல தான் நம்ம மீட்டிங் நடந்துச்சுன்னு சொல்லி சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தங்கமயிலுமே வந்து ஹோட்டல் அட்ரஸ் சொல்லிடுறாங்க. சரவணனுமே வந்து தங்கமயில பிக்கப் பண்றதுக்காக ஹோட்டலுக்கு வந்துடுறாரு. தங்கமயில பார்த்தனா ரொம்பவே டயர்டா இருக்காங்க. என்ன தங்கமயில் இன்னைக்கு வேலை ரொம்ப அதிகமா இருந்துச்சா? வேலைனா எப்பயா முன்ன பின்ன இருக்கதான் செய்யும், அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சரவணன் வந்து தங்கமயிலுக்கு அட்வைஸ் பண்ணி கூப்பிட்டு போயிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் தங்கமயில சரவணன் கூப்பிட்டு போறதை பார்த்ததுமே மேனேஜர் சாக்காயிடுறாரு. இது நம்ம பாண்டியனோட பையன் சரவணன் ஆச்சு, இந்த பையன் என்ன இந்த பொண்ணை வந்து கூப்பிட்டு போறான், ஒருவேளை சரவணன் தான் அந்த தங்கமயில கல்யாணம் பண்ணிருப்பான் போலயே அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜருக்கு தெரிஞ்சிருது. பாண்டியன் குடும்பம் நல்லா வசதியான குடும்பம் ஆச்சு, அப்படி இருக்கிறப்ப அவங்க மருமகன் ஏன் இப்படி வந்து ஹோட்டல்ல வேலை பார்த்துட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜருக்கு சந்தேகம் அதிகமாக ஆரம்பிக்குது. சரி அந்த பொண்ணு பெருசா படிச்சிருக்காது போல, அதனால தான் ஹோட்டலுக்கு வேலைக்கு வந்துகிட்டு இருக்கு, நம்ம வேற பாண்டியனோட மருமகன் தெரியாம பிடிச்சி இப்படி திட்டி விட்டோம், எதுக்கு ஒரு வார்த்தை போன் பண்ணி சொல்லிடுவோம்னு சொல்லிட்டு ஹோட்டல் மேனேஜர் வந்து பாண்டியன் கூப்பிட்டு பாக்குறாரு. ஆனா பாண்டியனோட போன் not ரீச்சபிள்ல இருக்கு. சரி சரவணன்ட்டே சொல்லிடலாம்னு சொல்லிட்டு ஹோட்டல் மேனேஜர் வந்து சரவணனுக்கு போன் பண்ணி, என்ன தம்பி எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, ஹோட்டலுக்கு வந்துட்டு உள்ளே வராம நீங்க பாட்டுக்கு போயிட்டீங்க, காலையில தான் வந்து உங்க தம்பி செந்தில் வந்து காசுலாம் வாங்கிட்டு போனாரு, கல்யாணம் ஆன விஷயத்த சொல்லவே இல்லை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டல் மேனேஜர் வந்து கேட்க ஆரம்பிக்கிறாரு. இல்ல என்னோட வீட்டுக்காரமாவுக்கு உங்க ஹோட்டல்ல தான் மீட்டிங் நடந்துச்சு, அதனால தான் பிக்கப் பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்தேன், ஏற்கனவே டைம் ஆயிருச்சு, அதனால தான் பேசுறதுக்கு முடியல, அப்படியே ஒய்ஃபை கூப்பிட்டு கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் வந்து இப்படி சொன்னதுமே மேனேஜர் வந்து குழம்பி போயிடுறாரு. உங்க ஒய்ஃப் பேர் என்ன அப்படின்னு சொல்லி மேனேஜர் கேட்டதுமே, ஏன் என்னாச்சு, என் ஒய்ஃப் பேர் தங்கமயில் சொல்லி சரவணன் சொன்னதுமே மேனேஜர் வந்து டோட்டலா சாக்காயிடுறாரு. சரி உண்மையை சொல்லி இந்த குடும்பத்துல பிரச்சனையை உண்டு பண்ணிட வேண்டாம், நாளைக்கு தங்கமயில் வரட்டும், தங்கமயில்ட்டே எதுனாலும் கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ற மேனேஜர் வந்துட்டு சரிப்பா ஃப்ரீயா இருந்தீங்கன்னா ஹோட்டலுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் பேசிட்டு மேனேஜர் வந்து போனை கட் பண்ணிடுறாரு. பாவம் இந்த உண்மை எதுவுமே தெரியாம தங்கமயில் வேற சரவணன் பின்னாடியே உட்காந்துட்டு வந்துகிட்டு இருக்காங்க. போன் பேசி முடிச்சதுமே சரவணன் வந்து தங்கமயில் கிட்ட, உங்க மீட்டிங் நடந்துச்சுல ஹோட்டல், அந்த ஹோட்டலோட மேனேஜர் வந்து நம்ம அப்பாவுக்கு நல்லாவே தெரிஞ்சவரு, அந்த ஹோட்டலுக்கு நம்ம கடையில இருந்தா மளிகை ஜாமான்லாம் வந்துட்டு இருக்கு, அவர் தான் போன் பண்ணாரு அப்படின்னு சொல்லி சரவணன் சொன்னதுமே தங்கமயில் வந்து சாக்காயிடுறாங்க. கடை வரைக்கும் வந்துட்டு ஏன் உள்ள வராம போயிட்டீங்கன்னு சொல்லி தான் மேனேஜர் கேட்டாருன்னு சொல்லி சரவணன் சொல்லிட்டு இருக்காரு. உன் பேர் எதுக்கு கேட்டாருன்னு தெரியலையே தங்கமயில் அப்படி சொல்லி சரவணன் சொன்னதுமே அப்ப ஹோட்டல் மேனேஜருக்கு உண்மை தெரிஞ்சிருக்கும் போல, நம்ம பாண்டியனோட மருமக தான் நம்ம அந்த ஹோட்டல்ல தான் வேலை பாக்குறோங்கிற உண்மையை அவர்கிட்ட சொல்லிடுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் வந்து ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் செந்தில் வந்துட்டு கடையில ரொம்பவே வேலை இருந்ததுனால வேலை பார்த்து முடிச்சு தலைவலியில கொஞ்சம் ஏர்லியராவே கடையை விட்டுட்டு அவர் பாட்டு கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாரு. கடையை பூட்டியாச்சா, ஏன் வேமா வந்துட்டீங்கன்னு சொல்லிட்டு மீனாமே கேக்குறாங்க. கடை போடுறதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் இருக்கு, தாத்தா கடையில தான் இருக்காரு, அவரை பூட்ட சொல்லிட்டு வந்துட்டேன், எனக்கு தலைவலியா இருந்துச்சு, அதான் வேமாவே கிளம்பி வந்துட்டேன்னு சொல்லிட்டு மீனா கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. சரி கொஞ்ச நேரம் ரிலாக்ஸா உட்காருங்க, நான் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு மீனா காஃபி போட்டு வந்து கொடுக்குறாங்க. செந்தில் உட்காந்து காஃபி குடிச்சிட்டு இருக்கிற கரெக்டா அந்த டைமுக்குமே பாண்டியனுமே வீட்டுக்கு வந்துடுறாரு. மணி என்னடா ஆச்சு, அதுக்குள்ளாட்டுமே வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டேன், ஏன் வேமா கடையை போட்டேன் அப்படி சொல்லிட்டு பாண்டியனுமே கேக்குறாரு. இல்லப்பா தலை வலிச்சிச்சு அதனாலதான் கடையை பூட்டிட்டேன் அப்படி சொல்லி செந்தில் சொல்லிட்டு இருக்கிறப்ப ஏதாவது ஒரு காரணத்தை அப்படியே சொல்லிக்கிட்டு இந்த கடையை கூடி சீக்கிரமே நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இழுத்து மூட போறீங்க. ஒரு பக்கம் பழனி என்னடா கடைக்கு வந்துட்டு எந்த வேலையுமே பார்க்காம தூங்கி தூங்கி விழுந்துகிட்டு இருக்கிறான். நீ என்னடா எங்கேயாவது போகணும் இல்லைன்னா வீட்டுக்கு வரணும், ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிக்கிட்டே தான் இருக்கிற.
இப்படியே போயிடுச்சுன்னா அந்த கடையை ஒரேடியா இழுத்து மூடிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு செந்திலோட நிலைமையை புரிஞ்சுக்காம பாண்டியன் வந்து பயங்கரமா திட்டிட்டு இருக்காரு. தனியா கூப்பிட்டு சொன்னா கூட பரவாயில்ல, மீனா முன்னாடியே நிக்க வச்சு செந்தில் இப்படி அவமானப்படுத்திட்டு இருக்காரு. அந்த ஹோட்டல்ல கலெக்ஷனுக்கு போக சொன்னே காசெல்லாம் வாங்கிட்டேன்னு சொல்லி கேட்கிறாரு. செந்திலுமே வந்து வாங்கின காசை கையில கொடுத்ததும் நான் கேட்டாதான் கொடுப்பியா, இல்லைன்னா கொடுக்க மாட்டியா, அந்த காசை அப்படியே வச்சுக்கலாம்னு பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இந்த ஒரு சின்ன விஷயத்துக்காகவே வந்து பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாரு. இதனால் வரைக்கும் நான் அப்படி உங்கள்ட்ட இருந்து என்ன பணத்தை எடுத்திருக்கிறேன், ஏன்பா அப்படிலாம் பேசுறீங்கன்னு சொல்லி செந்திலுமே நியாயமா தான் கேட்கிறாரு. இதனால் வரைக்கும் எடுக்கலன்னா என்ன, இதுக்கப்புறம் எடுக்கலாம்னு தோணலாம்ல, அதனாலதான் முன்கூட்டியே சொல்லி வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சம்பந்தமே இல்லாம தொடர்ச்சியாவே செந்தில் அவமானப்படுத்திக்கிட்டே இருக்காரு. இவர்கிட்ட பேசினா மறுபடியும் தலைவலி தான் வரும்னு சொல்லிட்டு செந்தில் வந்து ரூம்குள்ள போய் படுக்கலான்னு போறாரு. கிளம்பி போற செந்தில தடுக்கிற பாண்டியன் வந்துட்டு எங்க போற, கடைக்கு லோடு வந்திருக்கு, குடோன்ல போய் லோடெல்லாம் இறக்கி வைக்கிறது யார் பாப்பா, நான் வேணுமா போகட்டுமா அப்படின்னு சொல்லி பாண்டியன் வம்பிழுக்கிறாரு. நானே போய் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கோமா ரூம்குள்ள போற செந்தில் வந்துட்டு ரொம்பவே டென்ஷனோட உட்கார்ந்துருக்காரு. மீனாவுமே பின்னாடியே போய் ரூம் கதவை லாக் பண்ணிக்கிறாங்க. நான் எதுவும் டேப்லெட்ஸ் எதுவும் வாங்கிட்டு வரணுமா, டேப்லெட் எதுவும் போறீங்களா சொல்லி மீனாவுமே கேக்குறாங்க. எங்க அப்பா கொடுக்குற மனவலிக்கு இந்த தலைவலி எவ்வளவோ பரவாயில்ல, நான் பேசாம இந்த கதிர் மாதிரியே இருந்திருக்கணும், கதிரை லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணிட்டு வந்தான், ஆனா அவன் பாரு எவ்வளவு நிம்மதியா இருக்கான், அவன் சந்தோஷமா இருக்கிறதுக்கான ஒரே காரணம் வந்துட்டு அவன் அப்பாவை பார்த்து பயப்படவே இல்ல, அவனுக்கு பிடிச்ச விஷயத்தை பண்ணிக்கிட்டு ராஜி கூட சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறான், அவெல்லாம் அவனுக்கு பிடிச்ச மாதிரி ரெண்டு வேலைக்கு போயிட்டு ராஜியை நல்லா பாத்துக்கிறான், அவனும் நல்லா இருக்கான், எனக்கு அவங்கள பார்த்து பொறாமலாம் இல்ல, எனக்கு என்னோட நிலைமையை நினைச்சாதான் வருத்தமா இருக்கு, அப்பாவுக்கு மரியாதை கொடுக்கணும், அவர் சொல்ற பேச்செல்லாம் கேட்டு நடக்கணும்னு சொல்லிட்டு தான் அவர் மேல நான் பயமாவே இருந்தேன் சின்ன பிள்ளையில இருந்து. ஆனா அதை அவர் இந்த அளவுக்கு பெனிஃபிட்டா எடுத்துக்கிட்டு என்னை அசிங்கப்படுத்துவார் நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கவே இல்ல. அவர் சொன்ன வேலை சொல்லாத வேலைன்னு எல்லா வேலையுமே இழுத்து போட்டு செஞ்சுமே வந்துட்டு நான் எவ்வளவு பண்ணாலுமே அவருக்கு மனசு திருப்தியாவே இருக்காது. நான் 24 மணி நேரம் அந்த கடையை மூடாம அந்த கடையிலே இருந்து வேலை பார்த்தாலுமே அவர் என் வேலையில ஏதாவது ஒரு குறை கண்டுபிடிச்சிட்டே தான் இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு செந்திலுக்கு பாண்டியன் மேல பயங்கரமான கோவம் வந்துட்டு இருக்கு. இங்க மீனா செந்திலுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிற அதே டைம்ல கோமதி வந்து பாண்டியன் பிடிச்சி திட்டிட்டு இருக்காங்க. ஏற்கனவே பாவம் உங்க பையன் தலைவலியோட வீட்டுக்கு வந்திருக்கான், அவனை பிடிச்சி இப்படி திட்டிட்டு இருக்கீங்க, நீங்க இனிமே செந்தில் கதரெல்லாம் சின்ன பசங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா, அவங்க எல்லாருக்குமே கல்யாணம் ஆயிருச்சு, அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு, இப்படி அவங்க வீட்டுக்காரமா முன்னாடி எல்லாம் நிக்க வச்சு அசிங்கப்படுத்திட்டு இருந்தீங்கன்னா அவங்க மனசு எந்த அளவுக்கு வேதனைப்படணும் உங்களுக்கு கொஞ்சம் கூட புத்தியே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கோமதியுமே வந்து பாண்டியனுக்கு உரைக்கிற மாதிரி நல்லாவே தான் திட்டுறாங்க. உன் பையனை ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டா உடனே நீ வந்து நின்றுவியே, போய் வேலையை பாரு அப்படின்னு சொல்லி கோமதியுமே திட்டிட்டு பாண்டியன் எந்திரிச்சு போயிடுறாரு. இன்னொரு பக்கம் இந்த தலைவலியோடையும் பாண்டியன் திட்டின மனவலியோடையும் செந்தில் வந்து ரொம்பவே சோகமா குடோன் கிளம்பி போயிடுறாரு. ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வர ராஜி வந்து மீனா ரொம்பவே சோகமா உட்கார்ந்ததை பார்த்ததுமே என்ன காச்சு வீட்டுல எதுவும் சண்டையான்னு சொல்லி கேக்குறாங்க. அப்பதான் மீனா வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அப்ப செந்தில் மாமாவுக்கு கடைக்கு வேலைக்கு போறதுல விருப்பமே இல்லையா, சரி விடுங்க அவருக்கு வேற ஏதாவது வேலைக்கு ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ற ராஜி வந்து கதிர்கிட்ட போய் இந்த விஷயம் எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு தெரியும் அப்பா இப்படிதான் பண்ணுவாருன்னு, அதனாலதான் ஆரம்பத்துல இருந்தே அந்த கடைக்கு நான் போக மாட்டேன்னு சொன்னேன். தேவையில்லாம அந்த பழனி மாமாவும் செந்தில் அண்ணன் தான் போய் அந்த கடையில வேலை பார்த்துக்கிட்டு அவர்கிட்ட அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் வேணுமா பணத்துக்கு ரெடி பண்றேன், எப்படியாவது அண்ணனுக்கு அந்த வேலையை மட்டும் வாங்கி கொடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் அண்ணன் நிம்மதியா அவரோட வாழ்க்கையை அவர் பாத்துக்குவாரு, எப்படியாவது அந்த 10 லட்ச ரூபா பணத்தை மட்டும் ரெடி பண்ணணும்னு சொல்லி கதிர் சொல்லிட்டு இருக்காரு. கொஞ்சம் காசா இருந்தாலும் பரவாயில்ல, 10 லட்ச ரூபா வேணும்ல, உன்னால எப்படி ரெடி பண்ண முடியும்னு சொல்லி ராஜியுமே கேக்குறாங்க. அதெல்லாம் மனசு வச்சா எதுனாலுமே ரெடி பண்ணலாம் சொல்ற கதிர் வந்துட்டு எப்படியாவது உங்க அண்ணன் வாழ்க்கையை இந்த பாண்டியன் வந்து காப்பாத்தணும்னு சொல்லி ஒரு ஒரே முடிவா உறுதியா எடுத்துறாரு. கூடிய சீக்கிரமே இந்த கதிர் வந்துட்டு எங்கிட்டாவது பணத்தை ரெடி பண்ணி அது செந்தில் கையில கொடுத்து செந்திலுக்கு ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஜாப்புக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டு இதுக்கப்புறமா இந்த செந்திலுக்கு வந்துட்டு பாண்டியன் கடையில இருந்தோம் இந்த பாண்டியன் பேசுற பேச்சுக்கிட்ட இருந்து ஒரு விடுதலை வாங்கி கொடுத்துட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.